ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி நான்காம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். கூடல் இழைத்தல் பாசுரம். முன்னமே சொல்லியிருக்கோம். என்ன அது? அற்றவன் மருதம் முறிய நடை கற்றவன் கஞ்சனை வஞ்சனையினால் செற்றவன் திகழும் மதுரைப்பதி கொற்றவன் வரில் கூடிடு கூடலே. அற்றவன் மருதம் முறிய நடை கற்றவன் கஞ்சனை வஞ்சனையினால் செற்றவன் திகழும் மதுரைப்பதி கொற்றவன் வரில் கூடிடு கூடலே. அற்றவன் ஏற்கனவே ஆண்டாளுக்கானவன் இவன் என்னும்படியாக அற்று தீர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆண்டாளுக்காக தான், ஆண்டாளை விட்டு இருக்க முடியும், ஆண்டாளுக்காகவே உண்டானவன் அப்படிலாம் புரிஞ்சுக்கலாம். அவளுக்கு அற்றவன். மருதம் முறிய நடை கற்றவன், நடக்கல தவிழ்ந்தான். பின்னால் அவ பின்னாடி கட்டின உரலோட ரெண்டு மருத நடங்கள் மருத மரங்களுக்கு இடையே நடந்தான். அவன்லாம் யார்? நளகூபரன், மணிகிரீவன் என்று குபேரனுடைய புத்திரர்கள் இவர்கள். நாரதருடைய சாபத்தினால் இந்த இரட்டை மருத மரங்களாக நின்றார்கள். அவருடைய சாப விமோசனம் கண்ணனால் நிகழும் அப்படின்னு நாரதர் சொல்லியிருந்தார். கண்ணன் அவர்களை மறிய வீழ்த்தினான். அவர்கள் தங்களுடைய உண்மை சுரூபத்தை பெற்றார்கள். இது கதை. ஆனால் அற்றவன் மருதம் முறிய நடை கற்றவன், ஆசையாக நடைன்னு எழுதிட்டார். ஒருவேளை தவற போதே நடக்க பார்த்தானோ என்னமோ. கஞ்சனை வஞ்சனையினால் செற்றவன், கம்சனை கெட்டவன், அவனை வஞ்சனை செய்து அவனை அழித்தவன். திகழும் மதுரை பதி கொற்றவன், வடமதுரையின் கொற்றவன், மனது வடமதுரையின் அரசனவன். திகழும், புகழோடு திகழும், உலகமெல்லாம் பேசப்படும் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். திகழும் மதுரை பதி கொற்றவன் வரில், அதே வரில் தான் என்னை அணைத்து கொள்வதற்கு, என்னை ஏற்றுக்கொள்வதற்கு, என்னை மணப்பதற்கு வந்தால் நீ கூடிடு கூடலே, கூடிடு கூடலே, கூடல் தெய்வமே, நான் எங்கள் இருவரையும் சேர்த்து வை. அதான் வசனம் படிக்கலாமா? அற்றவன் மருதம் முறிய நடை கற்றவன் கஞ்சனை வஞ்சனையினால் செற்றவன் திகழும் மதுரை பதி கொற்றவன் வரில் கூடிடு கூடலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.